பண வரவுகள் வராத இடத்துலேருந்து பண வரவுகள் வரக்கூடிய நேரம். அதே போல் இடம், வீடு, வண்டி, வாகனம் அது விற்க முடியாமல் இருக்குது சார், அது விற்றா என் பிரச்சனை தீந்துரும், அதனால தான் எனக்கு மிகப்பெரிய கடன், நிறைய லாஸு, நானும் ஒன்றரை வருஷமாக என்னென்னோ பண்ணி பார்க்குறேன், நடக்க மாட்டேங்குது, வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் அதற்கெல்லாம் ஒரு தீர்வு வரக்கூடிய நேரம். அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். ரொம்ப யோசிக்காதீங்க. நிறைய kannirasi என்னென்னா பண்ணலாமா வேணாமா, இல்லை கொஞ்சம் கம்மி ரேட்டு வந்தால் கூட சில பேர் வேண்டான்னு விட்டுட்டு போயிருப்பீங்க. கடைசியில் டீல் முடியாமல் போயிருக்கும், கடைசியில் ரிஜிஸ்ட்ரேஷன் முடியாமல் போயிருக்கும், அட்வான்ஸ் வாங்கிட்டு இப்போ திருப்பி திருப்பி கொடுக்காம முடியாமல் மாட்டிகிட்டு இருக்க நிறைய kannirasiலாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த பிரச்சனையில் தீர்வு வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பா உறவுகள் எல்லாருமே உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நேரம், மனைவி மூலயமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம், உங்களுடைய மனைவிக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம், உங்கள் கணவருக்கு வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு நிம்மதி, பரவாயில்ல.